முதலமைச்சர் விக்னேஸ்வரன் ஐயா ஆக்கள் கேட்கல.
அதெங்க வச்சவைய?
இது பழைய காணிலான முதல் நாட்கள் வச்சது. அப்ப அந்த இடம் எவ்வளவுக்கு? இது காட்டுக்குள்ள இதுக்குள்ள எங்க தெரியும்?
இதுக்கெல்லாம் இந்த குறிப்புக்கு
இந்த இது ஃபுல்லா எத்தனை எவ்வளவு பரப்பு காணி வரும்?
20 பரப்பு காணி.
20 பரப்பு காணி பழைய விகாரைக்கு விகாரை யார் கொடுத்த அந்த காணியை?
அது ஏற்கனவே அவங்களுக்கு
இது இப்போ ஏற்கனவே விகாரைக்கண்டு பழைய காணி இருக்குது. இருக்கத்தக்கனதான் இப்போ புதுசாக காணி எடுத்து அங்கே கட்டியிருக்கணும்.
மக்களின் காணி.
காணியை அவங்க வச்சு
கட்டியிருக்கணும்.
மக்களின் காணி என்ன? அந்த காணியில இருக்கிற எல்லாருக்கும் உறுதி இருக்கும்.
எல்லாம் உறுதி.
எல்லாரும் உறுதி இருக்கு. எத்தனை அதுக்குள்ள மொத்தமா எத்தனை இந்த பக்கத்துல இருக்குது?
ஓ, அந்த இதெல்லாம் இருக்கு. இந்த விகாரை பாருங்க, இதுல உங்களுக்கு அப்படியே தெரியுது பாருங்க. இதுல இருந்து கிட்டத்தட்ட எத்தனை, 200 மீட்டர் வருமா? 150 மீட்டர்?
150 மீட்டர்.
பாருங்க, இதுல இது இப்ப தற்போது வந்து இந்த இடத்துல தான் வந்து விகாரை இருந்த இடம், பழைய விகாரை. இதுல இருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் அந்த 150 200 மீட்டர்லாம் வந்து இந்த விகாரை வந்து இருக்குது பாருங்க. இதுல பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்க, எவ்வளவு பெருசா கட்டி இருக்குதுன்னு சொல்லி.
பொறுங்க, இதுக்கு பரப்பண்டா அந்த இருந்த விகாரை எவ்வளவு ஒரு சின்ன விகாரம் இன்னும் கண்ணாடி அடிச்சு உள்ளுக்கு புத்தட்ட சிலை வச்சு வழிபட்டது.
சொல்லுங்க ஐயா.
அப்ப அது விகாரை இல்லை. விகாரை என்று வந்து வந்து சொல்றது அது பெரிய
பெரிய அந்த அப்படி இந்த அப்படி தூவம் மாதிரி இல்ல.
அது இல்ல.
சரி, சரி.
தூபம் இல்ல. இது வந்து அவைய அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு
கண்ணாடிக்குள்ள வச்சு
இப்ப சில ராணுவ முகாம்கள்ல வச்சிருக்காங்க சின்ன பாக்ஸ் மாதிரி அடிச்சு.
அப்படிதான் இருந்தது. என்ன அதுக்கான படங்கள் ஆக்கள் உங்களுடைய அப்பா ஆக்களுக்கு அதெல்லாம் வடிவா தெரியும். ஓரளவு பழைய ஒரு 9 வயசுக்காரருக்கு தெரியும்.
எடுபட்டு கொண்டு ஓட
அப்புறம் எத்தனையாம் ஆண்டு கலவரத்துக்கு இங்கே இருந்த வியல்?
இடம்பெயர்ந்தது, இடம்பெயர்ந்தது.
50ஆம் ஆண்டு கலவரம் ஏற்பட்டது. 50, 54?
50.
50.
50ல ஏற்பட்ட கலவரம். என்ன கலவரம் அது? இனக்கலவரம். அந்த சிங்கள தமிழ் மக்களுக்கு இடையான ஒரு கலவரம். அது கொழும்பிலே ஏற்பட்டு இங்கேயும் அதின் தாக்கம் அப்படியா எல்லா இடமும் நடந்த அந்த கலவரம் அவங்களுக்கு தெரியும். நாங்க பிறக்கல. அப்ப அந்த கலவரத்தோட இவியல் இங்க இருந்து அங்கால போயிட்டோம். ரைட்டா?
அடிய குத்துகள் பண்ணி கொண்டு.
சரி சரி. அப்படியே போனது பிறகுதான் இந்த மீள் குடியேற்றத்துக்குலாம் கொஞ்சம் கொஞ்சமா கட்ட கட்டமா வந்தது.
இல்ல, அவையல் வேலை இல்ல. இப்ப அது வந்து அவையல் வந்து இங்க ஏதோ ஒரு வேலை நிமித்தமா இன்னும் வந்திருந்தார்கள். இது வந்து இப்ப உண்மையான உண்மை எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்னன்னா, உண்மையான விஷயம் விகாரை என்றது இப்ப இவியல் சொல்லுறது போல முந்தி இருந்த பெரிய ஒரு விகாரை இருந்து அது அழிக்கப்பட்டதண்டு இல்ல. இங்க இருந்து ஏதோ ஒரு தேவைக்காக வந்தவர்கள், ஒரு 10 குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த பகுதியில வாழ்ந்து ஒரு சிறிய ஒரு புத்தரை வைத்து அதை ஒரு விகாரமாக இதுவா வழிபட்டது.
புத்தரை வச்சு வழிபட்டது.
உண்மையில வந்து புராதன காலத்துல இப்ப இவியல் சொல்லி கொண்டு வர வரலாறு எப்படி என்றா, திஸ்ஸ விகாரை அண்டு இதை கட்டியிருக்கிற இந்த வரலாறை நாங்கள் இப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னா, தேவநம்பிய தீசன் இலங்கைக்கு வந்தபோது இங்க கட்டப்பட்டதாக இவியல் வரலாறு ஒன்றை புதிதாக படைக்க வலிக்கிறோம். இதுதான் இது இந்த அந்த உண்மையான விஷயம் என்னன்னா, திஸ்ஸ விகாரை என்றதுக்கு பேரை வச்சு இங்க தேவநம்பிய தீசன் காலத்திலிருந்து கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து இங்க விகாரை இருந்தது. அதற்காக தாங்கள் ஆனா அப்படி ஒரு விகாரை இருந்திருந்தால் அது தொல்பொருள் திணைக்களம் தான் அது வந்து அதை இடிக்கவோ அழிக்கவோ முடியாது.
அதை
அது ஒரு தொல்பொருள் சின்னம், திணைக்களம் இல்ல. அது திணைக்களம் இவங்களுக்கு அது தேவையில்லை. ஏனெண்டா இன்றைய தொல்பொருள் திணைக்களம், வன இலாகா திணைக்களம் என்று சொல்லி ஏராளமான காணியை பிடிக்கணும் அப்படி. அப்ப அதனால வந்து அது ஒரு தொல்பொருள் அடையாளமா தான் இருந்திருக்க வேணும். அதை வந்து நாங்கள் இப்ப பொலன்னறுவையில இருக்கிற சிவன் கோயில், அதை போய் நாங்கள் அதே திருப்பி பெருசா கட்ட போறோம்னு சொல்லிடலாம். அது வந்து தொல்பொருள் சின்னம், அது சின்னம் தான். ஆகவே இந்த இடத்துல 20 பரப்புக்கு இருந்த ஒரு சிறிய புத்தருடைய சிலையை வைத்து ஒரு 10 குடும்பம் அப்படி வழிபட்டதாக ஐயா சொல்லுறார்.
அதை வந்து இப்ப பெருசாவே விகாரை மாதிரி கட்டியிருக்கணும்.
புதிய வரலாறுகளை படைக்கிறதுக்காக இவர்கள் ஒரு பெரிய விகாரையாக கட்டப்பட்டிருக்குது இது. ஆனா உண்மையில இன்னும் ஒரு உண்மை எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த விகாரை கட்டுறதுக்கு முன்பு இந்த இடத்துல தான் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்காம். இந்த காணிக்கு இது இப்ப காடா இருக்குது.
இப்ப இதுல வந்து நாங்கள் இந்த காணியை ஃபுல்லா காட்டேலாது, ஆனா அங்கால காடு நாங்க போறதுக்கு அனுமதி இல்ல. நாங்க இதை மட்டும் இப்படியே காட்டலாம். இதுக்குள்ள இந்த காணியில தான் வந்து பெரும்பாலும் வந்து இந்த காணிக்குள்ள தான் வந்து இந்த விகாரைக்குரிய அடிக்கல் நாட்டப்பட்டிருக்குது. ஆனா தற்போது வந்து இந்த அடிக்கல் நாட்டப்பட்டதுல விகாரை கட்டாம வந்து வேற இடத்த இதுல இருந்து ஒரு 200, 150 மீட்டர்ல தான் இந்த விகாரை கட்டியிருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு இதுல காட்ட வந்தேன்னா ஐயா தான் வந்து எங்களை காட்டுறது வந்து சரி, நான் இதாக போகக்கூடாது, அனுமதி, சரி, அது தேவையில்லாத பிரச்சனை வரும், வேண்டாம். நான் போவோம், போவோம், இங்கால போவோம்.
இந்த கட்டம், இந்த துலா, இந்த கட்டம் அந்த காலத்துல கட்டப்பட்டது.
அந்த விகாரை இருந்த நேரமே கட்டப்பட்டது.
நான் நினைக்கிறேன் இது வந்து காங்கேசன்துறை சீமெந்து இல்ல, அதுக்கு முதல் சர்க்கரைகள் சுண்ணாம்புகளால கட்டப்பட்ட கட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டா அந்த காங்கேசன்துறை
கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் வரும் ஐயா?
கற்களை எல்லாம் பயன்படுத்தி இந்த இது வந்து 50 வருஷத்துக்கு முற்பட்ட, 50ஆம் ஆண்டு முற்பட்ட.
கிணறுகள் கட்டி. அண்டா, அதான்.
இதுல 20 பரப்பு காணிக்காக 21 ஏக்கர் பிடிக்க இயலாது.
அது சரி.
அப்ப மக்கள்ட காணிகளை இப்ப நாங்கள் பொதுவா இந்து சமயத்தை சேர்ந்த நாங்கள் ஒரு காலமும் மற்ற மதத்தை குறை சொல்ல ஓடி என்று நாங்கள் சொல்ல முடியாது. அது பாதிக்கப்பட்ட மக்கள் சட்ட ரீதியாகத்தான் அது இருக்க வேணும். ஆனால் இவர்கள் கேட்பது, இந்த மக்கள் கேட்கிறது என்ன விஷயம் என்று கேட்டால், எங்களுக்கு இப்ப விகாரை இருக்கிற இடத்துல இருக்கிற எங்களோட மிச்ச காணியை தாங்க, உறுதி காணியை தாங்க. அது அப்படித்தானே கேட்கணும். உங்களோட சொந்தக்காரர், உங்களோட மருமக்கள், பிள்ளைகள், என்ன அவியல் கேட்கிறது என்னன்னு கேட்கணும். எங்களுக்கு எங்களோட உறுதி காணி இருக்குது, அதை தாங்க.
சொல்லுங்க.
அது நியாயமான கோரிக்கை. என்னன்னு கேட்டால், உங்களோட வீட்டுக்குள்ள நான் வந்து ஒரு கட்டடத்தை கட்டேலாதானே. அப்ப அது பிழையான ஒரு விஷயம். என்னன்னு கேட்டா, அட, இது மற்றது இன்னொரு பிழையான விஷயம் என்னன்னா, 20 பரப்பு காணிக்காக 21 ஏக்கரை பிடிக்க நினைக்கிறது மிக தப்பான விஷயம். அப்ப இங்க தகவல்கள் பிழையாக போய் கொண்டிருக்கு.
மற்றது இப்ப இன்னும் அந்த காணி 14 ஏக்கர் வேணுமா கேட்டிருக்கேன்.
8 ஏக்கர்.
இன்னும் 14 ஏக்கர் ஏதோ வேணுமான்னு சொல்லி கேட்டிருக்கணுமா?
கேட்டேன். அந்த விகாரை இருக்கிறதோட சேர்த்து 7 ஏக்கர் இருக்கா இது வரைக்கும் வீட்டை?
ஓ, அதுல இருக்கு.
7 ஏக்கர். அப்ப அப்படி ஒன்றும் தேவையில்லை. ஒரு விகாரை கட்டி ஒரு அரை ஏக்கர் கூட தேவையில்லை. அரை ஏக்கருக்குள்ள தான் விகாரை இருக்கும். அப்ப மிச்சம் 8 ஏக்கர் என்னதுக்கு? இதுதான் அந்த பிரச்சனையான விஷயம்.
இதுல வந்து இந்த சில இடிபாடுகள் இருக்கு. அந்த நேரத்துல வந்து இவ்விடத்துல தான் அந்த விகாரைகள் கட்டின இடங்கள் வந்து இதுல பாருங்க, ஒரு பாம்பு சட்டி ஒன்று கிடக்கு. இங்க பெரிய பாம்பு சட்டி. அப்போ பாம்போட சட்டை ஒன்று இருக்கு, பெருசு சாரை சாரை பழம் இருக்கு. அது இதுல பாருங்க, ஆமியில சூ எல்லாமே இருக்கு. இந்த இடத்துல தான் வந்து அந்த விகாரை இருந்தாமன்னு சொல்லி சொன்னவிய. ஆனா அடிக்கல் கட்டப்பட்ட இடம் தெரியும். என்ன வேண்டாம், அங்கால போவாதீங்க. வாங்க வாங்க, திரும்பி வாங்க, அங்கால போக வேண்டாமா. இதுல வந்து அந்த கல்லுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த கல்லு பிரதேசம் தான் இந்த இடம்.
அந்த நேரம் உடைச்ச கல்லுகள்.
இது என்ன சுண்ண கல்லுகள் தானே என்ன ஐயா?
ஓ, இது சின்ன கல்லுகள்.
ஆ, ஆ, ஆ.
இது சேர்ந்து இந்த
இது வந்து அந்த, இல்ல, இல்ல, இது பார்க்கல்.
இது
பலாலி பக்கத்துல மேலால இந்த பார்க்கல் இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
இது இந்த காங்கேசன்துறை சீமெந்தின் மூலப்பொருள்.
பாருங்க, அந்த இடத்தை தான் நாங்கள் இப்ப பார்த்துட்டு வாரோம்.
இதுதான் அந்த சீமெந்த் ஃபேக்டரியில.
பார்த்து வாங்க, பார்த்து வாங்க. சரி, இந்த இடத்துல தான் அந்த ஆரம்பத்தில் வந்து அடிக்கல் நாட்டப்பட்ட இடம் வந்து 20 பரப்பு என்ன?
பரப்பு.
20 பரப்பு இதுக்குள்ள இருக்குதாம்னு சொல்லியிருக்கணும். இதை விட்டுட்டு தான் அங்கால கொஞ்சம் தள்ளி கட்டியிருக்கணும். அதில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அங்க வரைக்கும் இருக்கா ஐயா? இங்கே வரைக்கும் இருக்கா?
இல்ல, இல்ல, உங்களை
வேற காணிக்கார், வேற ஆக்கள்.
இல்ல, 20 பரப்புனா கிட்டத்தட்ட எப்படி வரும்? இதுல இருந்து இப்படி.
இந்த போஸ்டர்
அவன் இந்த வேலி அரைக்கப்பட்டு இருக்கிறது அவங்களா?
தங்களை அரைக்காண்டி அவங்க அரைச்சிருக்காங்க.
ஆ, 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 ஆ.
இந்த பெரிய விளையாட்டெல்லாம் துவங்குது. இந்த என்ன
சோலார் பேனல், த்ரீ பேஸ் கரண்ட் என்ன?
கரண்ட் எல்லாம் இங்கே.
என்ன ஐயா?
ஓ.
சோலார்
இங்க பாருங்க, அதுல சோலார்.
இது ஒரு புரட்சி பொடியன் வெளிநாட்டுல இருக்கும் போல பண்ணியிருக்கான். அந்த நேரம் மலிவா பண்ணி
ஆ, ஆ, ஆ.
வந்து அந்த கரண்ட் கொடுக்குறாரு என்ன?
இந்த பிரதேசங்களை கொடுக்குறாரு.
இல்ல, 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 எலக்ட்ரிசிட்டி போர்டு.
எலக்ட்ரிசிட்டி கொடுத்தா, ஓ, சரி, சரி.
காசு வரும். அது பெரிய சோலார் பேனல்.
இங்க பாருங்க, விகாரையை பாருங்க, அதுல இருக்கு பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு. இங்க.
இதுக்குள்ள இருக்கிற அந்த இடம் தான் அந்த பழைய.
பாருங்க. சரி, என்ன?
ஐயா வாங்க, நீங்க வெயில் வாங்க.
சரி, போவோம் என்ன அப்ப? ஓகே.
இப்போ இதெல்லாம் பார்த்தாச்சு தானே?
ஆமா ஐயா, இப்ப என்ன, இப்ப நீங்க இப்ப என்ன எதிர்பார்க்குறீங்க? இப்ப என்ன சொல்ல, கடைசியா என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த காணிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன இருக்கும்?
இப்படி வாங்க, நல்ல.
காணிக்கு என்ன சொல்றது? அரைச்சல உள்ளுக்குள்ள உள்ளதை கொடுத்து கொண்டு மிச்சம் எல்லாத்தையும் கொடுங்க.
என்னண்டு?
உள்ள விகாரைக்கு அரைச்ச காணியா வச்சு கொண்டு.
ஓ, மற்றதெல்லாம்
முதல் கட்டம், முதல் கட்டம்.
முதல் கட்டம்.
அது விகார சட்ட ரீதியாக.
ஓ, அதை வச்சுக்கணும்.
சட்ட ரீதியாக.
மற்ற எல்லாம் ஜனத்தண்டியா கொடுக்கணும்.
சரி, சரி ஐயா, ஓகே, நன்றியா, நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம். நாங்கள் வலிவடக்கு மக்கள் சார்பாக, மீள்குடியேறாத மக்கள் சார்பாக பலாலியில இரண்டு அமைப்புகள்ல இருந்து வந்திருக்கிறோம். இந்த தையிட்டி மக்களுக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் வழங்குவதற்காக எங்களுடைய அமைப்பாலும் மற்றது காணிக்கான அமைப்புகள் என்ற ஒரு அமைப்பும் இன்னும் வர இருக்கிறார்கள். எல்லா மாவட்டத்திலேயும் காணிகளை மீட்பதற்கான ஒரு அமைப்பு ஒன்று செயற்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் கடந்த கிழமை ஆளுநரை அந்த அமைப்பினூடாக சந்தித்திருந்தோம். இப்போ அவர்கள் வருகிறார்கள். உண்மையில் இந்த வலிவடக்கில் இந்த தையிட்டியும் அமைந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் வலிவடக்கு மக்கள் என்ற சார்பாக எங்களுடைய அந்த ஆதரவை, ஒற்றுமையை நாங்கள் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய எங்களுக்கு ஒரு தார்மீக கடமை இருக்கிறது. அதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். உண்மையில் இந்த வலிவடக்கிலே இந்த தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சனைகள் பல காலங்களாக பலர் போராடி இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த போராட்டம் ஒரு மக்கள் போராட்டமாக மாறி இருக்கிறது. பல அரசியல் கட்சிகள், பல அமைப்புகள் தங்களுடைய ஆதரவுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முழுக்க முழுக்க இது அந்த பாதிக்கப்பட்ட மக்களும் அவர்களுக்கு சார்பாக பல அரசியல் கட்சிகள், பல அமைப்புகள் வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த போராட்டம் தொடர்பான சில கருத்துக்களை நாங்கள் தெரிவிக்க வேண்டிய ஒரு கடைப்பாட்டிலே இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் வலிவடக்கிலே இந்த தையிட்டி விகாரை போல பல காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் இராணுவத்தினாலே கையகப்படுத்த வைத்திருக்கிறார்கள். இன்று தையிட்டியிலே நடக்கிற இதே போன்ற போராட்டங்கள் நாளை எங்களுடைய ஊர்களிலும் நடக்கத்தான் போகிறது. ஏனென்றால் இந்த காணி விடுவிப்புக்காக நாங்கள் போராட வேண்டிய கட்டத்திலே இருக்கிறோம். அப்பொழுது இந்த மக்களும் எங்களுக்கு சார்பாக போராடுவார்கள். ஏனென்று கேட்டால் முழுக்க முழுக்க இது எல்லாமே உறுதிக்காணி. மற்றவனுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து சட்டவிரோதமாக இந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறது. இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இங்கே நான் நினைக்கிறேன், அந்த விகாரை என்று சொல்லப்படுகின்ற முந்தின காலத்திலே ஒரு தொல்பொருள் சின்னம் இருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை. 50ஆம் ஆண்டுகளில் இங்கு வாழ்ந்தவர்கள் ஒரு சிறிய பகுதி, பெரும்பான்மை மக்கள் இங்கு இருந்திருக்கிறார்கள்.